வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
உறவுகளை நினைவேந்தும் உரிமையை மறுத்து தமிழர்களை சீண்ட வேண்டாம், அரசுக்கு செல்வம் எம்பி எச்சரிக்கை. தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதனம் தொடர்பில் புதிய சட்டம் வலியுறுத்தும் விஜித ஹேரத். முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, வரலாற்றில் முதன்முறையாக ஓய்வூதிய முறை. பல்வேறு கோரிக்கைகளுடன் சுகையின விடுமுறை போராட்டத்தில் குதித்த கிராம உத்தியோகத்தர்கள். 5 வயது சிறுமிக்கு எமனான கையடக்க தொலைபேசி பரிதாபகரமாக பறிபோன உயிர். பேஸ்புக் மூலம் இணைந்து காட்டிற்குள் முகாமிட்டு விருந்து யுவதிகள் உட்பட 21 பேர் கைது. பெலியத்தையில் ஐவர் சுட்டுக்கொலை, இந்தியாவில் சிக்கிய பிரதான சந்தேக நபர். திடீர் புயல், விளம்பர பலகை இடிந்து விழுந்து 14 பேர் பலி. சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
தமிழர்கள் மறைந்து தமது உறவுகளை நினைவேந்தும் நிகழ்வையும் கூட இனங்களுக்கு இடையில் குரோதத்தை ஏற்படுத்துவதற்கு எதிரான சட்டத்தின் மூலம் தடுப்பதற்கு களமிறங்கியமை மூலம் தேசிய நல்லெண்ணத்திற்கான கடைசி வாய்ப்பையும் இறுக மூடியிருக்கிறது என்று டெலோவின் தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் தெரிவித்துள்ளார்.
மக்களின் நினைவேந்தல் உரிமை மறுக்கப்பட முடியாத அடிப்படை உரிமையாகும். சர்வதேச தரப்புகள் ஐநா மனித உரிமைகள் அவையிலேயே திரும்ப திரும்ப இதனை வலியுறுத்தி வருகின்றன. ஜனாதிபதி ranil wickremesinghe கூட தாம் ஜனாதிபதியாக பதவியேற்ற கையோடு மக்கள் தமது உறவுகளை நினைவுகூர உரிமையுண்டு, அது மறுக்கப்பட முடியாது என்று கூறினார். இருப்பினும் அவையெல்லாம் பேச்சளவில் தான் இருக்கின்றன. அவரின் போலீஸ் கட்டமைப்பு அதற்கெதிராக மிக முரட்டுத்தனமாக தமிழ் மக்களின் ஆன்மாவையே சீண்டி பார்க்கும் விதமாக அடக்குமுறை திமிருடன் இப்படி நடந்து கொள்கின்றது. இன்னொரு கோட்டபாய ராஜபக்சவின் அராஜக ஆட்சியை இந்த செயற்பாடு மூலம் ரணில் விக்ரமசிங்கவும் இங்கு நிலைநிறுத்த முயல்கின்றார் என்று சந்தேகம் நமக்கு எழுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
படுகொலை உண்டு தமது உறவுகளை நினைவேந்தும் நமது மக்களின் உரிமையை அடக்குமுறை சட்டங்களை ஏவி மறுப்பது நாட்டில் அமைதி சமாதானத்திற்கான வாய்ப்பை அடியோடு குலைத்துவிடும் என புளோட் அமைப்பின் தலைவரும் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார்.
இந்த விடயத்தை நிதானத்தோடும் நீதி நியாயத்தோடும் தார்மீகத்தோடும் அணுகும்படி தனது போலீஸ் கட்டமைப்புக்கு ஜனாதிபதி ranil wickremesinghe இறுக்கமாக பணிப்புரை கொடுத்து வழிநடத்த வேண்டும். அதில் அவர் தவறுவாரேயானால் முன்னரும் சில தடவைகள் தமிழர்களிடம் அரசியல் பாடம் படித்த கசப்பான அனுபவம் போன்ற ஒரு பட்டறிவை திரும்பவும் அவர் பெற வேண்டிய துர்ப்பாக்கியம் நேர்ந்தாலும் நேர்ந்துவிடும். தமிழ் மக்களின் நினைவேந்துகின்ற உரிமை மறுக்கப்படக்கூடாது என்பதை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே பல தடவைகள் வலியுறுத்தி கூறி வந்திருக்கின்றார். அப்படி இருக்க அவரது போலீஸ் துறை அதற்கு முற்றிலும் மாறாக இப்போது நடக்கின்றது. எது எப்படியாயினும் இந்த போக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியலுக்கு நல்லதல்ல. நினைவேந்தல் உரிமைகளுக்காக அடங்காமல் போராடுவோம் என்ற செய்தியை ஜனாதிபதிக்கு கூறி வைக்க விரும்புகின்றேன் என்றார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதாந்தம் தொடர்பான சட்டம் ஒன்றை தயாரிக்குமாறு தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித கேரத் வலியுறுத்தியுள்ளார்.
நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான 1700 ரூபாய் நாளாந்த கொடுப்பனவில் 1350 ரூபாய் நாளாந்த அடிப்படை வேதனமாகவும் மேலதிக கொடுப்பனவாக 350 ரூபாவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் அரசாங்கத்தின் யோசனைக்கு உடன்படாததால் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் வேதனம் கிடைப்பதில் மேலும் காலதாமதம் ஏற்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே அரசாங்கம் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த குறைந்தபட்ச வேதனமாக 1700 ரூபாவை வழங்குவதற்கு சட்டம் ஒன்று தயாரிக்கப்பட வேண்டியதன் அவசியம் குறித்தும் விஜித ஹேரத் வலியுறுத்தியுள்ளார்.
வரலாற்றில் முதன்முறையாக முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான ஓய்வூதிய முறைமையை அறிமுகப்படுத்தும் யோசனை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் தெரிவித்துள்ளார்.
கல்வி அமைச்சும் சமூக வலுவூட்டல் அமைச்சும் இணைந்து இந்த அமைச்சரவை பத்திரத்தை முன்வைத்துள்ளன. புதிய கூட்டணியின் களுத்துறை மாவட்ட முன்பள்ளி ஆசிரியர் மாநாட்டில் கலந்து கொண்ட கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த சமுர்த்தி வங்கியின் ஊடாக முன்பள்ளி ஆசிரியர்களுடன் கடன் வழங்குகின்ற முதலாவது வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போது மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
சப்ரகமுவ மாகாணத்தில் சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு இன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளது.
அதன்படி இன்று காலை 8 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை 4 மணத்தியாலங்களுக்கு சேவைகளை விட்டு விலகி தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக சுகாதார தொழிற்சங்க கூட்டமைப்பின் இணை அழைப்பாளர் ரவி குமுதேஷ் தெரிவித்தார். இதேவேளை தமது கோரிக்கைகளுக்கு பதில் கிடைக்காமையால் சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு கடந்த 9ஆம் தேதி முதல் மாகாண மட்டத்தில் இந்த பணி புறக்கணிப்பு போராட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது. மேலும் தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காவிடில் எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு பின்னர் நாடளாவிய ரீதியில் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
நாடளாவிய ரீதியில் உள்ள கிராம சேவகர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று சுகயீன விடுமுறை போராட்டத்தில் ஈடுபடவுள்ளனர்.
அந்த வகையில் மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள கிராம உத்தியோகத்தர்கள் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும், சேவை பெருமான கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள 42 கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளுடைய நாளாந்த செயற்பாடுகள் ஸ்தம்பிதம் அடைந்திருந்தன.
உத்தேச மின்சார சபை சட்டமூலம் தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் நிலைப்பாடு ரகசிய ஆவணமாக சபாநாயகரிடம் கையளிக்கப்படவுள்ளதாக உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது.
அரசாங்கம் முன்வைத்துள்ள மின்சார சபை சட்டம் மூலமானது அரசியல் அமைப்பின் சில பிரிவுகளை மீறும் வகையிலும் அடிப்படை உரிமைகளுக்கு எதிராகவும் இருப்பதாகவும் அரசாங்கம் முன்வைத்துள்ள மின்சார சபை சட்டம் மூலமானது அரசியலமைப்பின் சில பிரிவுகளை மீறும் வகையிலும் அடிப்படை உரிமைகளுக்கு எதிராகவும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இலங்கை மின்சார சபை ஊழியர் சங்கம், முன்னிலை சோசலிச கட்சி உள்ளிட்ட 14 தரப்புகள் இதற்கு எதிரான ஆட்சேபனை மனுவொன்றை உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளன. இந்த நிலையில் மேற்குறித்த உத்தேச மின்சார சபை சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தின் 3/2 பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற உத்தரவிடுமாறு குறித்த மனுக்கள் மூலம் உச்ச நீதிமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
களுத்துறை மக்குனி பகுதியில் கையடக்க தொலைபேசி ஒன்றை சார்ஜ் செய்ய முயன்று 5 வயது சிறுமியொருவர் மின்சாரம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
மக்கொனை முங்கேன பிரதேசத்தைச் சேர்ந்த 5 வயது முன்பள்ளி மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் பேருவழி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் பிரேத பரிசோதனைக்காக களுத்துறை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் பயாகல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
நக்கிள்ஸ் மலைத்தொடரில் அனுமதியின்றி முகாமிட்டு கூடாரம் அமைத்து குற்றச்சாட்டில் 5 யுவதிகளும் 17 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கின்னஸ்கிரி வன அதிகாரி அலுவலகம் தெரிவித்துள்ளது.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பண்டாரவளை, கொழும்பு, பதுளை, கண்டி உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வசிப்பவர்கள் எனவும் அவர்கள் 20 முதல் 30 வயதிற்கு இடைப்பட்ட இளைஞர்கள் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த குழுவைச் சேர்ந்த பலரின் ஒருங்கிணைப்பின் மூலம் நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் யுவதிகள் பேஸ்புக் சமூக ஊடகங்களூடாக இணைந்துள்ளனர். இந்த குழுவினர் நக்கிள்ஸ் வனப்பகுதிக்குள் இரவு நேரத்தில் அத்துமீறி நுழைந்து கூடாரம் அமைத்து நெருப்பு கொளுத்தி விருந்தில் ஈடுபட்டதாக வனத்துறையினர் நடத்திய விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்டவர்களில் பல்கலைக்கழக மாணவர்கள், பாதுகாப்பு துறையுடன் தொடர்புடையவர் என கூறப்படும் நபர் மற்றும் தனியார் துறையில் பணிபுரிபவர்களிடம் உள்ளதாக தெரியவந்துள்ளது.
கோவிட் தொற்றுக்கு பின் 2023ஆம் ஆண்டளவில் இணையத்தை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை நாட்டின் சனத்தொகையில் 66% அதிகரித்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளியியல் கற்கைகள் பிரிவின் பேராசிரியர் வசந்த் அத்துகோரல தெரிவித்துள்ளார்.
பல நாடுகள் இதுகுறித்து முறையான ஆய்வு நடத்தி இணையத்திற்கு அடிமையாகும் குழந்தைகளை காப்பாற்ற பல்வேறு வழிமுறைகளை கையாண்டு வருவதாக கூறியுள்ளனர். இருப்பினும் இலங்கை இதுவரையில் அவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் சனத்தொகையுடன் ஒப்பிடுகையில் தொலைபேசி இணைப்புகளின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்துள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அபேஜனபல கட்சியின் தலைவர் சமன் பெரேரா உள்ளிட்ட ஐவர் கொலை சம்பவத்தின் கொலையாளி என குற்றம் சுமத்தப்பட்ட சந்தேக நபர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அபேஜனபல கட்சியின் தலைவர் சமன் பெரேரா என்பவரும் அவருடன் பயணித்த மேலும் 4 நபர்களும் கடந்த ஜனவரி 22ஆம் தேதி பெலியத்தையில் வைத்து படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். அவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய கொலையாளியான கெப்ஷூட் என்பவர் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது அவரும் 2 உதவியாளர்களும் இந்தியாவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துபாயிலிருந்து செயற்படும் கொஸ்கொட சுஜி என்று அழைக்கப்படும் பாதாள உலக கும்பல் தலைவரே இவர்களை இயக்கியிருப்பதாக தெரிய வந்துள்ளது.
தற்போது நடைபெற்று வரும் சாதாரண தர பரீட்சையில் 80 வயது முதியவர் ஒருவர் கணித பாடத்திற்கு தோற்றி தனது கல்வி மீதான ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளார்.
பாணந்துறை கிரிபெரிய பிரதேசத்திலிருந்து அவர் இந்த பரீட்சைக்கு தோற்றியுள்ளார். நிமல் சில்வா என்ற முதியவரை இவ்வாறு பரீட்சைக்கு தோற்றியவராவார். இவர் ஒரு ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி என்பது குறிப்பிடத்தக்கது. கல்விக்கு வயது ஒரு தடை இல்லை என்பார்கள். வயது சென்றாலும் கல்வியின் மீதான ஈடுபாடு குறையாத இவர் பரீட்சைக்கு தோற்றியமை பலராலும் பாராட்டப்பட்டு வருகிறது.
குறைந்த வருமானம் பெறுவோருக்கு அரசாங்கம் வழங்கிய அரிசி செலவற்றை சாப்பிட்ட 7 கோழிகள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் அரசு பகுப்பாய்வு அறிக்கையை உடனடியாக வழங்குமாறு ட்ரம்படக்கல்ல நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சுகாதார அதிகாரிகள் முன்வைத்த தகவல்களை அடுத்து நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். ரெதிகம பனகமுவில் உள்ள குறைந்த வருமானம் பெறுபவருக்கு வழங்கப்பட்ட அரிசியில் ஒரு பகுதி கோழிகளுக்கு வழங்கப்பட்டது. அரிசியை உண்ட கோழிகள் மயங்கி விழுந்து பின்னர் உயிரிழந்ததாக வீட்டு உரிமையாளர் பொது சுகாதார அலுவலகத்தில் செய்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட இணுவில் பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி நிலையம் ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டதுடன் 2 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் மாவட்ட போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அவர்களால் இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செய்வதற்கு பயன்படும் பொருட்களும் மீட்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் யாழ்ப்பாணம் மாவட்ட போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரின் கண்காணிப்பில் உள்ளனர். குறித்த வீடானது ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செய்யும் ஆய்வுக்கூடமாக செயற்பட்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் வீடானது சீல் வைக்கப்பட்டுள்ளதுடன் கொழும்பில் இருந்து ரசாயன பகுப்பாய்வாளர்களை வரவழைத்து பகுப்பாய்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. பிரதான சந்தேக நபர் தப்பியுள்ள நிலையில் அங்கு பணிபுரியும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் மும்பை நகரில் பெரிய விளம்பர பலகை இடிந்து விழுந்து 14 பேர் உயிரிழந்துள்ளனர்.
மும்பை நகரினூடாக வீசிய பலத்த காற்றினால் இந்த விளம்பர பலகை இடிந்து விழுந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்தில் 14 பேர் உயிரிழந்துள்ளதோடு 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு அருகில் பொருத்தப்பட்டிருந்த அறிவிப்பு பலகை இடிந்து விழுந்துள்ளதுடன் பல வாகனங்களும் பாரிய சேதங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விளம்பர பலகை சட்டப்பூர்வ அனுமதியுடன் நிறுவப்பட்டதா என்பது குறித்து விசாரணை நடத்த மகாராஷ்டிர முதல்வர் உத்தரவிட்டுள்ளார்.
அம்பாறை மகாஓயா சமகிபுர பிரதேசத்தில் இடம்பெற்ற புத்தாண்டு விழாவுக்கு சென்று குழுவினருக்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதில் இளைஞர் ஒருவர் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த மோதலில் மகா ஒயா சமகிபுர பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய திசா நாய்க்கு முத்தியன் சேலாகே வசந்தகுமார என்ற இளைஞனே உயிரிழந்துள்ளார். சம்பவத்தினம் தம்மை தாக்கியவர்களுடன் உயிரிழந்த நபர் தகராறு செய்து அதன் பின்னர் பாதிக்கப்பட்ட நபரும் அவரது சகோதரரும் அவரை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.